இப்ப 12th என்ன மார்க் எடுத்தீங்க, 10th என்ன மார்க் எடுத்தீங்க?
ஆக்சுவலாக வந்து 12th வந்து 480 எடுத்தேன். அதே மாதிரி 10th வந்து 396 எடுத்தேன். 79.2%. என் ஹேண்ட் ரைட்டிங்க்கு இதுவே அதிகமாக நான் கன்சிடர் பண்ணுவேன். என் ஹேண்ட் ரைட்டிங் மற்ற யூஸ்வல் ஸ்டூடெண்ட்ஸை விட ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எழுதுறவங்க கரெக்ஷன் பண்ணுறவங்க எதுவுமே புரியாது. நான் அம்மா வேற பயந்துட்டு இருப்பாங்க, இந்த ஹேண்ட் ரைட்டிங் வச்சு எப்படி தான் மார்க் எடுப்பானு சொல்லிட்டு பயந்துட்டு இருந்தாங்க. அந்த பயத்தை தாண்டி அவங்கள பெருமைப்படுத்துகிற மாதிரி நல்ல 10th 12th பப்ளிக்ல நல்லா பண்ணியிருக்கேன், 90 பண்ணுவேன். எனக்கு
டயலாக்லாம் மனப்பாடம் பண்ணா கூட பேச முடியாது, அவ்வளவு சிறப்பா பேசினார். Give him a big round of applause. அதாவது அவங்க அம்மாவை திருப்திப்படுத்துறதுக்கு அவர் எழுதினாராம். சர்ப்ரைஸ் ஆயுது. Very nice. அவங்களுக்கு இவங்க எடுத்த மார்க் தெரியாது, இவருக்கும் தெரியவே தெரியாது. எப்படி உணர்றீங்கம்மா நீங்க? உங்க மகன் இப்படிப்பட்டதான ஒரு தளத்துல இந்த மேடையில உட்கார்ந்து எங்க அம்மாக்காக தான் நான் அந்த மார்க் எடுத்தேன்னு சொல்ற இந்த நெகிழ்ச்சியான தருணத்தை நீங்க எதிர்பார்த்தீங்களா? இன்னும் உங்க மகன் என்னவாகணும்னு நீங்க விரும்புறீங்க?
தம்பி நாங்க இல்லாத காலத்துல அவனோட செல்ஃபா மதிப்பு.
அப்பா சிறப்பு. அந்த தாயார் என்ன சொன்னீங்க கேட்டீங்களா? அவர் டாக்டர் ஆகணும் மருத்துவர் ஆகணும்னா விரும்பல. அவங்க சொன்ன விதம், அவன் தான் சுயமா இருந்து சந்தோஷமா இருந்தா. அம்மாவை நீங்க பார்த்துப்பியாப்பா? என்னவா பார்த்துப்ப, எப்படி பார்த்துப்ப?
அதாவது அம்மா என்னை எப்படி பார்த்துக்கிறாங்களோ அதை விட பல மடங்கு அவங்கள பார்த்துப்பேன். அந்த மாதிரி சிம்பிளா சொல்லணும்னா, அதாவது நான் சின்ன வயசுல 5 வயசு வரைக்கும் எனக்கு சரியா பேச்சு வராது. அம்மா வந்து கஷ்டப்பட்டு ஸ்பீச் தெரப்பி மூலமா கூட்டிட்டு போய் நிறைய வாட்டி கஷ்டப்பட்டு ஸ்பீச் தெரப்பி கற்றுக் கொடுத்து அதுக்கப்புறம் 5 வயசு 5 அந்த மாதிரி கருத்துலாம் பேச ஆரம்பிச்சேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க எனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. பேசணும்னு சொல்லிட்டு திருப்பதியில போய் மொட்டை அடிச்சு வேண்டியிருக்காங்க எனக்காக. அவங்களுக்கு எந்த அம்மாக்காச்சும் இந்த மாதிரி ஒன்று தோணுமா? தோணுமா? நான் வந்து ஸ்பெஷல் சைல்டுங்க. நான் ரொம்ப இன்ட்ரோவர்ட்டு. நான் அம்மா அப்பா கூட தான் இருப்பேன். மோஸ்ட்லி ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் பழக மாட்டேன். அவங்க அம்மா மாதிரி பார்க்காம என் ஃப்ரெண்டு மாதிரி பார்க்குறாங்க. அவங்களுக்கு நான் ஒரு ஃப்ரெண்டு, அவங்களுக்கு நான் ஒரு ஃப்ரெண்டு. நான், என் தங்கச்சி, அம்மா, அப்பா, இவங்க 4 பேர் தான் உலகம் அப்படின்ற மாதிரி நான் இப்போ ஃபீல் பண்ணுறதுக்கு காரணம் மோஸ்ட்லி அம்மாவாக தான் இருக்கும்.
Super super super. அதாவது என்ன சொல்றாருன்னா இவரு, எங்க அம்மா எனக்கு அம்மா கிடையாது, அவங்க அம்மா தான் எனக்கு ஃப்ரெண்டா. எனக்கு ஃப்ரெண்ட்ஸே யாரும் இல்லையா, யார் சொல்ல முடியும்? எங்க அம்மா தான் எனக்கு ஃப்ரெண்டு, என் குடும்பம் தான் என் ஃப்ரெண்டுன்னு சொல்ற இந்த இளைஞர் ஆனா அவங்க அம்மா என்ன சொல்றாங்க, நீ சுயமா நீ இருந்தாலே போதும்னு. ஆனா இவர் என்ன சொல்றாங்கன்னா, எங்க அம்மாவையும் நான் நல்லா பார்த்துப்பேன். What is that you want to be in your future? வருங்காலத்துல நீ என்ன ஆகணும்னு விரும்புற தம்பி?
பிசியோதெரப்பி அந்த மாதிரி பேராமெடிக்கல் கோர்ஸ் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு பயாலஜியில் தான் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி, பயோ மேக்ஸ். அதனால தான் பயோ மேக்ஸ் சூஸ் பண்ணேன். மேக்ஸில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது எனக்கு. மோஸ்ட்லி பயாலஜியில் தான் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி. அதனால தான் நான் பேராமெடிக்கல் சைடில் போகணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் மோஸ்ட்லி ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணுறது வந்து ஃபிசியோதெரப்பி. அதான் வந்து ஒரு இந்த மாதிரி குணப்படுத்துகிறவங்க, இந்த குறிப்பிட்ட ஒரு தசையை சரிப்படுத்துறது மூலமா ஒரு மனிதனை குணப்படுத்துற முறை தான் ஃபிசியோதெரப்பி. அந்த மாதிரி அம்மா மாதிரி கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்களுக்காக இது கடிச்சு அவங்கள சர்வ் பண்ணணும்னு நினைக்கிறேன் நான்.
இதை விட வேற என்னமா வேணும் உங்களுக்கு? நீங்க நினைச்சு பாத்தீங்களா, உங்க மகன் இப்படி உட்கார்ந்து இப்படிப்பட்டதான ஒரு இந்த கூட்டத்துல இப்படி பேசுவாருன்னு நீங்க நினைச்சீங்களா? அது என்ன சொல்றாரு கவனிச்சீங்களா? தசை நரம்புகள் பாதிக்கப்படுறவங்களுக்காக சிறப்பான ஒரு மருத்துவராக, ஒரு நிபுணராக நான் வருவேன் என்று நம் முன்னிலையில் வாக்கு கொடுத்திருக்கிறார். அது எவ்வளவு பெரிய விஷயம். He has a very big courage. Give him a big round of applause. And from now I'm telling you, you are no more a special child. Don't think or don't call yourself as a special child. ஏன்னா இவரை பார்த்தா அப்படி இருக்கா? நீங்க யாராவது அப்படி நினைக்கிறீங்களா? எவ்வளவு அருமையா பேசுறாரு. You are going to become a big speaker. I am telling you, you should become a leader. ஒரு தலைவரா, ஒரு பேச்சாளரா நீங்க வரணும் என்பதை நாங்கள் வாழ்த்துகிறோம். அருமையான உங்க தாயாருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். வாங்க அல்லிமா வாங்க. அண்ட் சர்ப்ரைஸ் கொடுத்துட்டோம். சூப்பரா கலக்கிட்டாரு ஸ்டேஜ்ல.
எல்லாமே சொல்லிட்டாரு. நான் என்ன கேட்கறதுனே தெரியல. நானே பிரமிச்சு போயிருக்கேன்.
நிக்கிறீங்க.
ஆமா.
இந்த ஸ்டேஜ்ல என்ன பண்ண, இவன் எப்படி பேசுவான்னு நினைச்சே பார்க்கல.
ஆமா, நான் இன்னைக்குதான் இவங்களை பாக்குறேன். எனக்கு வந்து த்ரூ அவுட் ஃபோன் கால்ல எனக்கு வந்து Education சப்போர்ட்காக கேட்டிருந்தாங்க.
சிறப்பு,
ஸோ நானே பிரமிச்சு போய் நிக்கிறேன். எனக்கு இப்படி ஒரு குழந்தை இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன்.
சூப்பர், சிறப்பு. இந்த தருணத்துல, இந்த நெகிழ்ச்சியான இந்த தருணத்துல இப்படிப்பட்டதான ஒரு இளைஞனை இந்த சமுதாயத்துக்கு கொடுத்ததான அருமையான தாயார் அவர்களுக்கு அன்புள்ள அம்மா விருதை வழங்கும்படி பிரேம் சார் அவர்களை நாங்கள் பிரேம் பாபு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
சுமதி இளைய.
We are happy to welcome Mr. Prem Babu onto the stage, please. கரவொலி எழுப்பி நாம் வரவேற்போம் திரு பிரேம் பாபு அவர்களை.
இன்னைக்கு இந்த அவார்டு வாங்குனதுல எப்படி ஃபீல் பண்றீங்கம்மா?
பல மாணவர்களை வழிநடத்துகிறேன். ஆனால் என்னுடைய அம்மா
அவ்வளவுதானா? சரிப்பா, நீங்க பேசுறீங்களா?
ஆக்சுவலி இதுக்கு வந்து கிரேட் India மூவ்மெண்ட்டுக்கு நாங்கள் மிகப்பெரிய கடமைப்பட்டிருக்கோம். ஆக்சுவலி எல்லா அச்சீவ் பண்ண எல்லா mothers க்கும் அச்சீவ் இந்த அவார்ட் கொடுக்கறது பெரிய விஷயம். எங்கள் அம்மாவுக்கு இது கிடைச்சிருக்கு நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன். அவங்க எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க நான் எனக்கும் சரி என் தங்கச்சிக்கும் சரி நல்லா தெரியும். என் தங்கச்சி நேரத்தில் வர முடியல, இது வந்திருந்தா அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
சந்தோஷமா இருக்கா அம்மாக்கு அவார்டு கிடைச்சது?
அவங்க ஆனந்த கண்ணீர் படுறாங்கன்னு எனக்கு தோணுது. அவங்க சந்தோஷத்தை என்னால கண் கூட பார்க்க முடியுது. சந்தோஷத்தை காட்டிலும் ஒரு சர்ப்ரைஸ், ஒரு நம்ம கூப்பிடுவாங்க, நம்ம கூப்பிட்டுருக்காங்கன்ற ஒரு ஆச்சரியம் கலந்த சந்தோஷத்தை என்னால உணர முடிஞ்சது அவங்க கண்ணில் பார்க்கும்போது.